என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ உங்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. அதில் இன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், தை மாதம் பத்தொன்பதாம் நாள், கிழமையில் இது திங்கட்கிழமை. ராசியில் இன்னைக்கு கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம். இன்னைக்கு மேஷ ராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் இன்னைக்கு என்ன பண்றார், நாலாம் இடத்துல இருக்கார். அவர் என்ன சொல்றார், தேக ஆரோக்கியம் தான்பா முக்கியம்ங்கிறார். நம்ம பல மனிதர்களை பார்த்திருப்போம், பெரிய உச்ச பதவிகளை நோக்கி செல்வார்கள். செல்கிற போது உடல் நலத்தில் அக்கறை இல்லாமல் விட்டு விடுவார்கள். அந்த பதவி வருகிற போது இதை அனுபவிக்கக்கூடிய உடம்பு தடகாத்திரம் இருக்காது. அதனால தான் திருமூலர் சொன்னார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு பாடினார். ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு மேஷ ராசிக்காரா இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு அப்படின்னா அதை அட்டன் பண்ணுவீங்க, வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். பிஸ்னஸ் பண்றீங்களா கடன் உதவி கிடைக்கும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி தேக ஆரோக்கியம், ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். கேஸ்ட்ரிக் ட்ரபிள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நரம்பு பிரச்சனை, இதெல்லாம் பலரை பாதிக்கிறது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் இது மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். பல பேர் கல்யாண பொருத்தம் பார்ப்பா. கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஜாதக பொருத்தம் பார்க்கணும், தசாசந்தி பார்க்கணும், பாபசாந்தியம் பார்க்கணும். எல்லாத்தையும் விட முக்கியமான ஒன்று இருக்கு, மனசு பொருந்தி போறதா பார்க்கணும். இன்னும் நட்சத்திர பொருத்தத்தையே பார்ப்பேன்னு பழைய பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பல பேர் சொல்றா நட்சத்திரம் பொருந்தலை, அதனால என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலை. மாமி உங்க அது பிள்ளைக்கு என்ன வயசாச்சு? என் பிள்ளைக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு. உங்க அது பொண்ணுக்கு என்ன வயசாச்சு? என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாச்சு. முப்பத்தஞ்சு வயசாகியும் கல்யாணம் பண்ணலை, முப்பத்தெட்டு வயசாகியும் கல்யாணம் பண்ணலை, நான் நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடாது. நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. மனசு பொருந்தி போறதா பாருங்க. இன்னைக்கு கல்யாண விஷயத்துல சரியான வரன் கிடைக்க மாட்டேங்கிறது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது. இந்த காலகட்டத்திலையும் ஆயிலிய நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் சொல்லி கல்யாணத்தை விட்டுட்டு இருந்தோம்னா கல்யாணத்துக்கு வரன் கிடைக்காது. நல்ல பையனா நல்ல பொண்ணா ரெண்டு பேருக்கு இடையில மனசு பொருந்தி வருதான்னு பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும். கட்ட பொருத்தம் பார்க்கலாம், தசாசந்தி பார்க்கலாம், அதெல்லாம் வேற. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே பிடிச்சுட்டு இருக்கக்கூடாது, அது புரிஞ்சுட்டா போதும். இந்த நாள் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பிஸ்னஸ் லாபம் உண்டு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல செய்தி வரும்.
மிதுன ராசி என்பர்களே, நல்ல காசு பணம் துட்டு வரக்கூடிய நாள். Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். சில பேர் ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷனில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். இது மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்பர்களே, ஜென்மத்தில் சந்திரன் இன்னைக்கு இருக்கார். நேற்றைய தினம் தைப்பூசம், இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திரன் போறார். இன்னைக்கு ஸ்ரீரங்கம் சென்று பெருமாள் வழிபாடு செய்யணும். பெருமாள் வழிபாடு செய்யறது எப்படி கேட்டாலும் நல்ல புகழ் தருவார் பெருமாள், நல்ல செல்வம் தருவார். யாருக்கெல்லாம் செல்வ செழிப்பு வேணுமோ ஸ்ரீரங்கம் போயிடணும். ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு உங்களுடைய செல்வாக்கு பெருகும், புகழ் பெருகும், அந்தஸ்து பெருகும். நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நியூ பிளான்ஸ் உருவாகும். புதுசா வீடு வாங்குற யோகம் வரும். கடன் வாங்கி வீடு வாங்குவீங்க. சகோதரர்களோடு கருத்து மாறுபாடு வரும். எதிரிகளை பந்தாடுவீர்கள். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். Kanni ராசி என்பர்களே, புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பை தருவார் புதன் பகவான். பிசினஸ் பண்றவாளுக்கு புதிய வாய்ப்புகளை தருவார். இந்த நாள்ல பிசினஸ் பண்றதுக்கு புதுசா பிசினஸ் பண்ணலாமேங்கிற எண்ணங்கள் வரும். கன்னிராசிக்காரா பெருமாளை பிடிச்சுக்கணும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அற்புதங்களை தரும். வாழ்க்கையில பெரிய மனக்குழப்பம் வந்துருது சார், எனக்கு பெரிய பிரச்சனைகள், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல அப்படின்னா நரசிம்மரை பிடிச்சுக்கணும். நரசிம்மர் வழிபாடு எல்லா ஆபத்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதார லாபம் பெருகும். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு நல்ல வேலை வாய்ப்பை தருவார். சிலருக்கு ஃபாரின் வேலை வாய்ப்பு, சிலருக்கு அடுத்த மாநிலத்தில் வேலை வாய்ப்பு, சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் இன்னைக்கு இண்டிகேட் பண்றது. விஷ்ணு சகசரநாமம் இன்னைக்கு பாராயணம் பண்ணினால் உங்க வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி வரும். கால்களில் சிலருக்கு ஒரு இரத்த ஓட்டம் இன்றைக்கு குறைவாக இருக்கும். இந்த நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடிய போவதனால் நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பது ஒரு யோகம். கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம். ஒரு காலத்தில் என் பொண்ணு எப்போ எப்போ அமெரிக்கா போவா, என் பையன் எப்போ அமெரிக்கா போவான், என் பிள்ளைகளுக்கு எப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்டு பேரண்ட்ஸ் என்னை வந்து பார்ப்பாங்க.
இன்னைக்கு இதே நங்கநல்லூர்ல நான் பார்க்குறேன், வீட்டு பால்கனியில் நின்று பல பேர் பிள்ளைகளை ஃபாரின்ல உட்காத்தி வச்சுட்டு பிள்ளைகள் இல்லையேன்னு ஏங்கி தவிக்கிறார்கள். இப்போ வந்து கேட்குறாங்க, என் பையன் எப்போ ஃபாரின்லேருந்து என்னை பார்க்க வருவான்னு கேட்குறாங்க. வெளிநாட்டிலேருந்து வருவதற்கு என் பிள்ளைக்கு மனசு இல்லையேங்கிறாங்க. அன்னைக்கு அவர்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டவங்களாம் இன்னைக்கு என் பையன் கூட இல்லையேன்னு வருத்தப்படுறாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறவாளுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரும். இன்னைக்கு தனம் பெருகும், கல்வி பெருகும், நல்ல நாள். தொழில் லாபம் பெருகும். Tanucu ராசி என்பர்களே, சிந்தித்து செயல்படணும். இன்னைக்கு யாரை பத்தியும் குறை சொல்லக்கூடாது, புலம்பக்கூடாது. இன்னைக்கு ராமஜெயம் எழுதணும். மன அமைதி கொஞ்சம் குறைவா இருக்கு. மனசுக்கு அமைதி வேணும்னா ராமரை வழிபடணும், நல்ல மன அமைதி கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிட்டு இருந்தாலே வெற்றி. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே அப்படின்னு சகசிரநாமம் சொல்றது இல்லையா? ராம மந்திரத்தை சொல்ல சொல்ல வெற்றி. இன்னைக்கு நீங்க எதிர்பாராத உதவி கிடைத்து வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தன லாபம் பெருகும். பயணங்களில் கூடுதலாக பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். திருமண வைபவம் கூடி வரும். சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், சிலருக்கு உடல் நலக்குறைவுகள் இருக்கும். அகத்தின் அழகை முகத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் நம்முடைய நகங்களில் தெரியும். நகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிலருக்கு நகங்களில் பாதிப்பு இருக்கும். இன்னைக்கு அதை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கணும். அதே நேரத்தில் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, புதுசாக வேலைக்கு ட்ரை பண்றீங்களா? வேலை கிடைச்சிடும். எதிரிகள் தொந்தரவு கொஞ்சம் இருக்கு. தன லாபம் பெருகும். கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். குழந்தைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வருமானம் பெருகும். கல்யாண செய்தி கூடி வரும். meenarasi என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்கு. குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு செய்யணும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கிறவர்களுக்கு புத்திரபாக்கியம் அமையும். சிலருக்கு காதல் உறவுகள் மேம்படும். காதல் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். தொழில் வாய்ப்புகள் பெருகும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகளும் பெருகும். நண்பர்களே, நாளைய தினம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan.